வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
வைகோ, அன்புமணி உள்ளிட்ட 6 தமிழக எம்பிக்களின் பதவிக்காலம் முடிகிறது. புதிய எம்பிக்களை தேர்ந்தெடுப்பதற்கான மாநிலங்களவை தேர்தல் ஜூன் 19ஆம் தேதி நடக்கிறது. இந்த நிலையில் திமுக தலைவர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 2025 ஜூன் 19 அன்று நடைபெறவிருக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் 4 இடங்களில் 3 இடங்களுக்கு திமுக வேட்பாளர்களும் மற்றுமுள்ள ஒரு இடத்திற்கு ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி மக்கள் நீதி மய்யத்திற்கு ஒரு இடமும் ஒதுக்கப்படுகிறது. திமுக வேட்பாளர்களாக P. Wilson, BSc BL, SR. Sivalingam, Rekkaiah Malik என்கிற கவிஞர் சல்மா ஆகியோர் போட்டியிடுவார்கள் என்று அறிவிக்கப்படுகிறது. மாநிலங்களவை தேர்தலில் திமுக சார்பில் வழக்கறிஞர் வில்சனுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மாநிலங்களவை எம்பி ஆகிறார் மாநில தலைவர் கமல்ஹாசன். மக்களவை தேர்தலின் போது செய்த உடன்பாடு அடிப்படையில் மாநிலவுக்கு ஒரு இடம் ஒதுக்கப்படுவதாக திமுக அறிவித்துள்ளது. திமுக அதிமுகவிற்கு மாற்று என கூறி கட்சியை ஆரம்பித்து மக்களையும் தன்னை நம்பி வந்த ரசிகர்களையும் ஏமாற்றி திமுகவுடன் கூட்டு வைத்து தற்போது ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டை தனக்குத்தானே பெற்று கமல் அந்த பதவியில் அமர்வது குறித்து பொதுமக்கள் மற்றும் நெட்டிசன்கள் வங்கமாக கிண்டலும் கேலியும் செய்து வருகின்றனர். ராஜ்யசபா தேர்தலில் அதிமுக சார்பில் எந்த ஒரு வேட்பாளரையும் அனுமதிக்க கூடாது. பழனிசாமி கையெழுத்திட்டு தரும் ஏ மற்றும் பி ஃபார்ம்கள் ஏற்கப்பட்டால் அது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது என்று வலியுறுத்தி தலைமை தேர்தல் ஆணையத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி இரவு அதே பல்கலைக்கழகத்தில் படித்து வந்த மாணவி சக மாணவருடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த நபர் இருவரையும் மிரட்டி மாணவரை அங்கிருந்து விரட்டிவிட்டு மாணவியை தனியாக அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்தார். பல்கலைக்கழக வளாகத்திலேயே மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட அடையாறு பகுதியில் சாலை ஓரம் உணவகம் நடத்தி வந்த கோட்டூர்புரம் பகுதியைச் சேர்ந்த 37 வயதாகும் ஞானசேகரன் என்பவரை கைது செய்தனர். ஞானசேகரன் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் என்பதால் சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம், வி. லட்சுமி நாராயணன் ஆகியோர் பாலியல் பலாத்கார வழக்கை விசாரிக்க IPS அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தனர். அதன்படி இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் குற்றப்பத்திரிகையை கோர்ட்டில் தாக்கல் செய்தனர். சென்னையில் உள்ள மகளிர் கோர்ட்டில் மார்ச் மாதம் முதல் விசாரணை தொடங்கியது. அப்போது ஞானசேகரனுக்கு வக்கீல்கள் யாரும் ஆஜராகவில்லை. இதையடுத்து ஞானசேகரன் சார்பில் ஆஜராக வக்கீல்கள் கோதண்டராமன், ஜெயபிரகாஷ் ஆகியோரை சட்டப்பணி ஆணைக்குழு நியமித்தது. கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி சாட்சி விசாரணை தினந்தோறும் என்ற அடிப்படையில் நடந்தது. பாதிக்கப்பட்ட மாணவி உட்பட 29 பேர் சாட்சியம் அளித்தனர். 75 சான்று ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. போலீஸ் தரப்பில் வக்கீல் MP மேரி ஜெயந்தி ஆஜராகி வாதிட்டார். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பை நேற்று வழங்குவதாக நீதிபதி ராஜலட்சுமி கடந்த வாரம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மாணவி புகார் அளித்த 5 மாதங்களில் விசாரணை முடிக்கப்பட்ட நிலையில் சென்னை மகளிர் கோர்ட் நீதிபதி ராஜலட்சுமி தீர்ப்பு வழங்கினார். இதன்படி ஞானசேகரன் மீது சுமத்தப்பட்ட 11 குற்றச்சாட்டுகளும் நிரூபணமாகி உள்ளதாக நீதிபதி தனது தீர்ப்பில் தெரிவித்தார்.
மேலும் ஞானசேகரனுக்கான தண்டனை விவரங்கள் ஜூன் 2ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் தண்டனை விவரம் வெளியாகும் வரை அவரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி ராஜலட்சுமி உத்தரவிட்டார். குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்ட போது ஞானசேகரன் கதறி அழுததாக கூறப்படுகிறது. முன்னதாக இன்று நடந்த வழக்கு விசாரணையின் போது ஞானசேகரன் கூறுகையில், என் அப்பா இறந்து விட்டார், நிறைய கடன் உள்ளது, அம்மாவையும் சகோதரியையும் மகளையும் கவனித்துக் கொள்ள வேண்டிய கடமை எனக்கு உள்ளது, எனவே குறைந்தபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும், என் வங்கி கணக்கு முடக்கத்தையும் நீக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து குற்றவாளி ஞானசேகரனுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும் குற்றவாளி ஞானசேகரனுக்கு இரக்கம் காட்டக்கூடாது என்றும் அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. இதனை அடுத்து தண்டனை குறைப்பு இல்லாமல் ஆயுள் தண்டனை விதிக்கும் சட்டப்பிரிவுகள் உள்ளனவா என்று சென்னை மகளிர் கோர்ட் நீதிபதி ராஜலட்சுமி கேள்வி எழுப்பினார். அப்போது பல்கலைக்கழக வளாகத்திற்குள் நுழைந்து காட்டுமிராண்டித்தனமான குற்றம் புரிந்துள்ளார் ஞானசேகரன், அரிதிலும் அரிதான வழக்கு என்பதால் அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று அரசு தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. மகளிர் கோர்ட்டின் தீர்ப்பினை தொடர்ந்து ஞானசேகரன் மீண்டும் புழல் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார். ஞானசேகரன் வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு தமிழக காவல்துறை தான் காரணம் என்று மனசாட்சியின்றி பச்சை பொய்யை ஸ்டாலின் கூறி சுய தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார் என்று தவெக தலைவர் நடிகர் விஜய் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக மற்றும் பாஜக தவிர யார் வந்தாலும் அவர்களுடன் கூட்டணி வைக்க தயார் என தமிழக வெற்றி கழக கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் தெரிவித்துள்ளார். தங்க நகை கடன் வழங்குவதற்கான நெறிமுறைகளில் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து முன்மொழியப்பட்டுள்ள இந்திய ரிசர்வ் வங்கியின் வரைவு வழிகாட்டு நெறிமுறைகளை மறுபரிசீலனை செய்ய கோரி மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமனுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் உள் விசாரணை குழுவால் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி யஷ்வந்த் வர்மா மீது வரவிருக்கும் மழைக்கால கூட்டத்தொடரில் பதவி நீக்க தீர்மானம் கொண்டுவர மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2025 முதல் 2026 காரிஃப் சந்தைப்படுத்துதல் பருவத்திற்கான நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை MSPயை அரசாங்கம் 3% 69 ரூபாய் உயர்த்தி குவிண்டாலுக்கு 2369 மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்திய இறையாண்மை மற்றும் நாட்டின் ராணுவத்துக்கு எதிராக கருத்து பதிவிட்டவர்களின் விவரங்களை மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் வழங்கி பின்னணி குறித்து விசாரிக்க வலியுறுத்த தமிழக பாஜக முடிவு செய்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் கடந்த மாதம் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 அப்பாவி மக்கள் உயிரிழந்தனர். இதற்கு பின்னணியில் இருந்த பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் பெயரில் நம் நாட்டு ராணுவம் பாகிஸ்தானில் இருந்த பயங்கரவாதிகளின் முகாம்களை வான்வழி தாக்குதல் வாயிலாக தகர்த்தது. இதை தமிழகத்தில் சிலர் விமர்சித்து சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிட்டனர். ராணுவ வீரர்களும் ஆதரவு தெரிவித்தும் சட்டவிரோதமாக தங்கியுள்ள பாகிஸ்தான் வங்கதேச நாட்டினரை வெளியேற்றுமாறு தமிழக அரசை வலியுறுத்தியும் தமிழக பாஜக சார்பில் பேரணி நடத்தப்பட்டது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கலெக்டர்களிடம் பாஜகவினர் மனு அளித்தனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் நிர்வாகம் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துடனான மீதமுள்ள அனைத்து ஒப்பந்தங்களையும் ரத்து செய்ய திட்டமிட்டுள்ளதாக நியூயார்க் டைம்ஸ் ஆய்வு செய்த கடிதம் தெரிவிக்கிறது. ஒப்பந்தங்களின் மதிப்பு சுமார் $100 மில்லியன். மே 27ஆம் தேதி இந்த கடிதம் பொது சேவைகள் நிர்வாகத்தின் ஜோஷ் குருன்பாம் கையொப்பமிட்டது. ஒப்பந்தங்களை முடித்த எதிர்கால சேவைகளுக்கான மாற்று விற்பனையாளர்களை கண்டறிய நிறுவனங்களுக்கு அறிவுறுத்துகிறது.
ரத்து செய்யப்பட வேண்டிய ஒப்பந்தங்களின் பட்டியலுடன் ஜூன் 6ஆம் தேதிக்குள் நிறுவனங்களுக்கு பதிலளிக்குமாறு கடிதம் கூறுகிறது. முக்கியமானது என்று கருதப்படும் சில ஒப்பந்தங்கள் உடனடியாக ரத்து செய்யப்படுவதற்கு பதிலாக மற்ற விற்பனையாளர்களுக்கு மாற்றப்படும். பெயர் குறிப்பிடப்படாத நிர்வாக அதிகாரி ஒருவர் கூறுகையில், சுமார் 9 கூட்டாட்சி நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்கள் பாதிக்கப்படும். காஃபி குடிப்பதன் விளைவுகளை ஆய்வு செய்ய தேசிய சுகாதார நிறுவனங்களுடன் $49,858 மதிப்புள்ள ஒப்பந்தம் மற்றும் மூத்த நிர்வாக பயிற்சிக்கான 25,800 மதிப்புள்ள உள்நாட்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் ஆகியவை எடுத்துக்காட்டுகளில் அடங்கும். சில ஒப்பந்தங்கள் ஏற்கனவே வேலையை நிறுத்து உத்தரவுகளை பெற்றிருக்கலாம் என கூறியுள்ளார். கோடீஸ்வரர் எலான் மஸ்கின் வணிக விண்வெளி விமான நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் மூலம் விண்வெளியில் ஏவப்பட்ட ஸ்டார்ஷிப் சோதனை தோல்வியில் முடிந்தது. 2025ஆம் ஆண்டில் ஜனவரியில் நடைபெற்ற முந்தைய 7வது ஸ்டார்ஷிப் ஏவுதல் சோதனையும் கடந்த மார்ச் 6 அன்று நடைபெற்ற 8வது சோதனையும் தோல்வியடைந்தன. இந்த இரண்டு தொடர்ச்சியான தோல்விகளுக்கு பிறகு ஸ்பேஸ் எக்ஸ் அதன் ஸ்டார்ஷிப் சூப்பர் ஹெவி ராக்கெட்டின் 9வது சோதனை பயணம் தொடங்கியது. ராக்கெட் விண்வெளியில் ஏவப்பட்ட 30 நிமிடங்களுக்குள் பிறகு எரிபொருள் கசிவு காரணமாக கட்டுப்பாட்டை இழந்து இந்திய பெருங்கடலில் வெடித்து சிதறியது. இது ஸ்பேஸ் எக்ஸின் மற்றொரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக எலான் மஸ்க் கூறிய போது, பணியின் முன்னேற்றம் மற்றும் தோல்விக்கு வழிவகுத்த தொழில்நுட்ப சிக்கல்கள் இரண்டையும் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் இந்த சோதனை ஒரு பெரிய முன்னேற்றம் என்றும் மதிப்பாய்வு செய்ய நிறைய நல்ல தரவுகளை வழங்கியுள்ளது எனவும் தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.